परद्रव्यापहरण त्यागो अस्तेयम्।
மற்றவர்களின் பொருட்களில் தலையிடாமை என்பதே அஸ்தேயமாகும். அஸ்தேய என்றால் திருடாமை. திருட்டு 4 வகைப்படும். முதல், நேரடி உடல் சார்ந்த திருட்டு. உடல் அல்லது புத்தி மூலம் மற்றவர்களின் சொத்து, நிலம் அல்லது செல்வத்தில் உடல் ரீதியில் தலையிடுவது.
இரண்டாம், நேரடி மனதின் திருட்டு.
மனதுக்குள் ஒருவரின் சொத்துக்களை கைப்பற்றும் எண்ணம் வளர்ப்பது. உதாரணமாக, தண்டனையின் பயத்தால்
அல்லது நாணத்தின் பயத்தால் ஒருவர் திருடாமல் இருக்கலாம்.
ஆனால் மனதுக்குள் திருட்டு எண்ணம் இருந்தால் அதுவும் அஸ்தேய ஒழுங்கை மீறுவதாகும். மூன்றாம், மறைமுக உடல் சார்ந்த திருட்டு.
যে কিছু কারো পাওয়া উচিত।
ஒருவருக்கு கிடைக்க வேண்டியதை அவரை விலக்கி மற்றொருவர் பெற்றால் அது திருட்டே. உதாரணமாக, ஒருவர் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணிப்பது அவர் நிர்வாகத்துக்கு உரிய பணத்தை இழக்கச் செய்கிறார்.
எனவே டிக்கெட் இல்லாமல் ரயில் பயணம் செய்பவர் மூன்றாவது வகை திருட்டு செய்கிறார். வருமான வரி செலுத்தாமல் பதவியில் உள்ள ஊழியர்களுக்கு லஞ்சம் கொடுப்பது.
இதில் நிர்வாகம் உரிய வரியை இழக்கிறது. இதை மூன்றாவது வகை திருட்டாகவே கூறலாம். வணிகர் கலப்படமான பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு விற்றால் அவர் உரிய முறையில் பொருள் பெற வேண்டிய வாடிக்கையாளர்களை இழக்கச் செய்கிறார். இது கூட மூன்றாவது வகை திருட்டே.
ஒருவரை ஏமாற்றுவது. நான்காம், மறைமுக மனதின் திருட்டு. ஒருவருக்கு கிடைக்க வேண்டியதை அவரை மனதிலேயே இழக்கச் செய்வது.
உதாரணமாக, டிக்கெட் இல்லாமல் ரயிலில் செல்லும் எண்ணம், ஒருவரை ஏமாற்றும் எண்ணம், வருமான வரி செலுத்தாமல் இருக்க எண்ணுவது. இந்த உலகத்தில் எந்த மனிதருக்கும் எந்த சொத்து மேலான உரிமையுமில்லை. அவரது உடலும் மனமும் கூட அவருடையது அல்ல. மனிதனிடம் ஒன்றுமில்லை. ஆகையால் அவன் உலக பவனைகளுக்காக சண்டை போட்டு தன் அருமையான நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கக் கூடாது. பரம்பொருள் இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கும் போது யாருக்கு எவ்வளவு சொத்து வேண்டுமென்று அவர் கூறவில்லை.
மனிதர்கள் தாமே தங்களுக்குள் முரண்பாடுகள் இல்லாமல் வாழ்வதற்காக அமைத்துவிட்டார்கள்.
மனிதன் தன் தேவைக்கு ஏற்ப புதிய அமைப்புகளை உருவாக்கிக் கொண்டே இருப்பான்.
அமைப்பு எதுவாயிருந்தாலும் அதில் வாழ தன்னை ஒழுங்குபடுத்த வேண்டும்.
சில சமயம் மனிதர்கள் சொந்த லாப எண்ணங்களால் அமைப்புக்கு விரோதமாக நடந்து கொள்கிறார்கள். அந்த மனப்பான்மையால் அவர்கள் அதிகமாக பெற்றுக்கொள்ள முயல்கிறார்கள். மேலும் கொள்ளை செய்கிறார்கள். அவர்கள் தேவையில்லாமல் கூட அதை பெறத் திருடுகிறார்கள்.
அவர்கள் மெதுவாக குற்றவாளியாகி விடுகிறார்கள்.
இது இயற்கையாகவே அவர்கள் வீழ்ச்சி பெறுவார்கள். அவர்கள் தன்னடக்கத்தை பின்பற்ற முடியாமல் போவார்கள். மனிதனிடம் உள்ளதை அவன் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் அது அவனது சாதனையின் பொருள் அல்ல. ஆனால் அவன் மற்றவரின் சொத்துக்களை ஆசைப்படும்போது
அவரது எண்ணங்கள் அதில் முழுமையாக ஈடுபடுவதாகிவிடும்.
அது அவனது சிந்தனையின் பொருள் ஆகிவிடும். அவனது புத்தி மங்கிவிடும்.
மனது தளர்ந்துவிடும்.
அதனால்தான் அஸ்தேயத்தை பின்பற்றுவது அவசியம். இது மனதை மங்குவதிலிருந்து காக்கிறது. மன உன்னதத்துக்கு வழி திறக்கிறது.
ஆனால் சத்தியத்தை பின்பற்றாமல் அஸ்தேயத்தை பின்பற்ற முடியாது. சத்தியமும் அஸ்தேயமும் ஒன்றுடன் ஒன்று இணைந்தவை.
போலீசார் ஒரு திருடனை பிடித்து விடுகிறார்கள். பிறகு அவரிடம் நீ திருடினாயா என்று கேட்கிறார்கள். அவன் சத்தியவாதி என்றால் தன் குற்றத்தை ஒப்புக்கொள்கிறான். அதனால் அவனுக்கு அதிக சிரமம் ஏற்படும்.
திருடர்கள் எப்போதும் கோழைகள்.
சத்தியத்தின் விளைவுகள் இதற்கு மாறானவை. சத்தியம் ஊக்கத்தை தரும்.
சத்தியத்தை பின்பற்றுவதால் மனசக்தி அதிகரிக்கும்.
மனசக்தி மூலமே மனவளமான புத்தி வரும். அந்த புத்தியால் நரம்பியல் செல், நரம்பு உயிரணு களுக்கு விசேஷ சக்தி கிடைக்கும். அதையே ஓஜஸ் என்கிறோம்.
ஓஜஸ் பெற்றவனாக இருப்பவன்
ஒருபோதும் பொய்யானவன் ஆகமாட்டான்.
பலர் மற்றவர்களின் பொருட்கள் பார்த்து திருடும் ஆசை கொண்டு விடுகிறார்கள்.
அந்த நேரத்தில் மனது திருடுகிறது.
அந்த நிலையில் அவன் சத்தியம் சார்ந்தவனாக இருக்க மாட்டான்.
உண்மையாக ஒரு விதம், வெளியே இன்னொரு விதம் இருப்பான்.
இது ஒரு இரட்டை நிலையை உருவாக்கும்.
வெளியே ஒரு சாது போல் தெரிகிறான். ஆனால் உள்ளே ஒரு திருடன். இந்த உள்வெளி முரண்பாடுகள் காரணமாக மன அலைகளில் அதிக வளைவு ஏற்படும்.
மனசக்தி மெதுவாக குறைந்துவிடும். அவன் மனிதனாக இருக்க மாட்டான்.
மிருகமாகவும் இல்லை. ஒரு விதமான மனரீதியாக பலவீனமான, பயப்படும் ஒருவராகவே அவர் இருப்பார். நாமதான் அவரை குற்றவாளி என்று அழைக்கிறோம்.